ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best. Friends, இன்றைக்கி நம்ம கலந்து பேசிக்க போகிற ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டது தான். திரு மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் சொன்ன ஒரு பாடல் எனக்கு மனசில் சின்ன வயசுலேருந்து அவ்வளவா புரியலை, இல்லை எனக்கு அதை உணர முடியல. அதை நான் உண்மையாக உங்களோட சொல்லிடுறேன். இப்போ தான் கொஞ்சம் அதுக்கப்புறம் ஒரு பல சுச்சுவேஷன்லாம் வரும்போது வாழ்க்கையில் அந்த பாடலுடைய உண்மையான தத்துவம் புரிஞ்சுது. உங்களுக்கு நான் அந்த பாடல் என்னென்னு சொல்கிறேன், நீங்களும் தான் கேட்டிருப்பீங்க. நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க, நாலு பேர் அப்படி தான் இருப்பாங்க, நாலு பேர் என்ன நினைப்பாங்க, நாலு பேருக்கு பயந்து தான் வாழணும், நாலு பேர் இப்படி தான் அப்படி அப்படி அப்படிமா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரை பற்றி ஒரு எதிர்மறையாக சொல்கிற ஒரு விஷயங்கள் தான் நிறைய பேசுகிறாங்க. ஆனால் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் எப்படி பேசியிருக்கிறார் பாருங்களேன். நாலு பேருக்கு நன்றின்னு சொல்லுவார் ஒரு பாடலில். இந்த பாடல் நீங்கள் கேட்டிருப்பீங்க. எனக்கு சின்னதில் அந்த பாடலுடைய மகிமையும் உன்னதமும் புரியலை, அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. அதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். நாலு பேருக்கு நன்றின்னு சொல்லியிருப்பார். அந்த நாலு பேர் யாருன்னு கேட்டால், தாயில்லாத அனாதைக்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி செல்லும் அந்த நாலு பேருக்கு நன்றி. அதாவது இறந்த பிறகு தோள் கொடுத்து தூக்கிட்டு போகிற அந்த நாலு பேருக்கு நன்றின்னு சொல்லியிருப்பார். நாலு பேர் நாலு விதமாக பேசினாலும் நம்ம தலைவர் எப்படி ஒரு நன்றி பண்பை எடுத்துகிட்டு வந்து நிறுத்துறாரு பாருங்க. இறந்து போயிட்டேன், நான் செத்தே போயிட்டேன், இனிமேல் எனக்கு என்ன இருக்குதுன்னு சொல்ல இல்லை, நான் நன்றி சொல்லாமல் போக மாட்டேன் அப்படின்ட்டு தோள் கொடுத்து தூக்கி செல்லும் அந்த நாலு பேருக்கு நன்றின்னு சொல்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஒரு உன்னதமான நன்றி பண்பு பாருங்கள். அதாவது அவர் சொல்லும்போது, வாழும்போது வருவோர்க்கெல்லாம் வார்த்தையாலே நன்றி சொல்வோம், வார்த்தையின்றி போகும்போது மௌனத்தாலே நன்றி சொல்வோம். அங்கே மௌனம் மட்டும்தான் மிஞ்சி இருக்கும். அந்த மௌனம் தான் நான் உங்களுக்கு செலுத்துகிற நன்றின்னு அப்படின்னு அந்த வரிகள் அமைஞ்சிருக்கும். உண்மையிலே இந்த வரிகள் உலக அப்படியே தத்துவத்தை அப்படியே புழிஞ்சி உண்மையை புழிஞ்சி எனக்குள்ளே உசுருக்குள்ளே இறங்குற மாதிரியான ஒரு பாடல். என்ன ஒரு அருமையாக அவர் அந்த நன்றி, அந்த மௌனத்தை நான் நான் அமைதியாக தான் போவேன், உ உயிர் இல்லாத ஒரு ஜடமாக தான் இருப்பேன், அப்போ நான் மௌனமாக இருக்கிறது தான் நான் உங்களுக்கு செய்கிற நன்றி அப்படின்னு வாழும்போதே சொல்லிட்டார். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நன்றி சொல்கிற பண்பே இல்லாமல் போயிடுது. எந்த ஒரு சின்ன நன்றியோ பெருசோ செய்தாங்கன்னா, உதவி செஞ்சாங்கன்னா, அந்த நன்றியை நம்ம வெளிப்படையாக சொல்லிட்டா, இந்த உதவி இவங்க தான் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டா நம்ம கெத்து போயிடும், இல்லை நமக்கு மரியாதை போயிடும். இதெல்லாமா போய் சொல்லி இதை விட பெருசு பெருசாலாம் எனக்கு உதவி செஞ்சாங்க, அவங்களுக்கே நான் எதையுமே சொல்லலை, சின்னோண்டு உதவி செஞ்சுட்டு இவங்களுக்கெல்லாம் நான் இதை திருப்பி நன்றி வேறு சொல்லணுமா, அதை வெளிக்காட்டாமலே வாழ்ந்துட்டு இருக்கிறது நடைமுறையில் இப்போ பரவலாகிட்டு வருது.
ஆனால் இறந்த பிறகும் நமக்கு நாலு பேர் தூக்கின்னு போவாங்க. அந்த நாலு பேருக்கு நன்றி. நாலு பேர் மட்டுமா, அமரர் ஊர்வலத்தில் கூடவே நடந்து வர அத்தனை மனிதர்களுக்கும், அடக்கம் பண்ணுற அமர அந்த அமரரை அடக்கம் பண்ணுறவங்க, தகனம் செய்கிறவங்க, இவங்களெல்லாம் நம்ம தேடி தேடி நன்றியை சொல்ல முடியும். முன்னாடியே சொல்லிடுறது தான் அந்த நன்றி. இந்த அமரர் ஊர்வலத்தில் நிறைய பாடல்கள் நம்ம வாத்தியக்குழு கலைஞர்கள் வாசிக்கிறாங்க, பாடிக்கிட்டே போவாங்க, ஆடிக்கிட்டு போவாங்க. அது வந்து அது அந்த இறப்பை வந்து மிக உற்சாகமாக அதை கொண்டுக்கிட்டு போவாங்க. அது சோகமாகவும் இருக்கும். அது அடுத்த ஜன அடுத்த ஒரு பிறவி அவங்க நல்லா வாழ்ந்து முடிச்சிட்டாங்க அப்படின்னு இறப்பை கொண்டாடிக்கிட்டும் போகிற மாதிரி இருக்கும். அதில் அந்த வந்த அந்த இறுதி பயணத்துக்கு வந்தவங்களுக்கு நன்றி சொல்கிற இந்த பாடலையும் கண்டிப்பாக எல்லாரும் பாடணும்னு நான் கேட்டுக்கிறேன். நாலு பேருக்கு நன்றி அப்படின்ற எம்ஜிஆர் ஐயா அவர்களுடைய பாடலை இந்த பேண்டு ட்ரம்ஸ் வாசிக்கிற நண்பர்கள் அவங்க இதெல்லாம் பாடணும். இது ஒவ்வொரு அமரர் ஊ ஊர்வலத்துலேயும் இந்த பாடல் பாடணும்னு எனக்கு தோணுது. உண்மையான பாடல், அவங்களே நன்றி சொல்கிறதா தான் அமையும். ஒவ்வொரு மனிதனும் அந்த மனிதனுக்கு வாய் திறந்து சொல்ல முடியாத கடைசி கால ஊர்வலத்தை அந்த நன்றியோடு முடிக்கணுன்றது தான் என்னுடைய ஆசையும். இந்த இந்த பண்பு வள்ளுவர் சொன்ன மாதிரி என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. எம்ஜிஆர் ஐயா பாருங்கள், என் சாவுக்கு வரவங்க கூட, நான் இறந்த பின்பு வரவங்களுக்கு கூட நான் நன்றி சொல்லிட்டு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொர்க்கத்துக்கே போயிட்டாருங்க. ஆமாம், உய்வு உண்டு அவருக்கு. அவர் மிஸ் பண்ணவே இல்லை யாரையுமே, எல்லாருக்குமே நன்றி சொல்கிறாரு. அவர் நிறைய உதவி செஞ்சிருந்தாலும் அவரை யாராவது சொல்கிறாங்களா அப்படின்னு அவர் எதிர்பார்த்ததில்லை. ஆனால் நான் யாரையும் விட்டுறக்கூடாது எனக்கு உதவி செய்கிறவங்கள அப்படின்றதுல மிக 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 கவனமாக இருந்த வள்ளல் தான், பொன்மனச்செம்மல் தான் நம்ம எம்ஜிஆர் ஐயா அவர்கள். அவர்கிட்ட இருந்த இந்த உயர்ந்த குணத்தை நான் பாராட்டுறேன், மதிக்கிறேன். குழந்தைங்களுக்கும் இதை நம்ம சொல்லி கொடுக்கணும். குழந்தைங்க எந்த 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 வித விஷயத்தையும் நம்ம குழந்தைங்கிட்ட சொல்கிறதுல தான் இருக்குது. அவங்க இதை மதிக்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்கன்னு இல்லை. நீங்கள் சொல்லுங்கள், அவங்களுக்கு இந்த பாடலுடைய உண்மையை சொல்லுங்கள், அவங்க உடனே புரிஞ்சுக்குவாங்க. இந்த வயசில் என்ன சொல்கிறது, இந்த சாதாரண மனிதர் கூட இதை என்னங்க சொல்கிறது, இல்லவே இல்லை. இதை சொல்லுங்கள். ஒரு மனுஷன் மனுஷனாக வாழறதுக்கான முக்கியமான பாடலும் இதுதான். இதை போன பிறகு நம்ம தெரிஞ்சிக்க முடியாது. நம்ம வாழும்போதே இந்த பாடலை பாடி வைப்போம், இந்த பாடலை மனசால் கேட்டு வைப்போம். நாம் நாலு பேருக்கு உதவி செய்வோம், நாலு பேர் நமக்கு உதவி செய்வாங்க. இந்த தத்துவம் தான் எம்ஜிஆர் ஐயா சொன்னது. நாலு பேருக்கு நன்றி.
அப்படிங்கிற பாடல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலந்து உரையா கலந்து உரையாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது முக்கியமான விஷயமா எனக்கு படுது. எல்லோரும் இதை தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you, thank you so much.